ஆபிரகாம் கர்த்தரை தேடல, கர்த்தர் தான் ஆபிரகாம் தேடினார். மதம் சொல்லுது நீ கர்த்தரை தேடு. இல்ல இல்ல, கர்த்தர் தான் என்ன தேடிட்டு இருக்கிறார். இழந்து போனதை தேடவும். அப்ப நம்ம yesu தேடணுமா? yesu நம்மளை தேடிட்டு இருக்கிறாரா? அவர் தான் நம்மளை தேடிட்டு இருக்கிறார். நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை. அப்படின்னா என்ன சொல்லிட்டாரா, டே உன்னோட சேர்ந்தா ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிருவான்டா. அதனாலதான் ஆபிரகாமோடு வந்த லோத்து பூமி தாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டார். காரணம் ஆபிரகாம் பெரிய ஆளுன்றதுக்காக இல்ல, ஆபிரகாமோட பண்ண உடன்படிக்கை பெருசு. சொல்லிட்டேன்டா நான் செய்வேன். அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களை கூட விடுதலை ஆக்கும் போது என்ன சொல்லி கூப்பிடுவார்னா, நான் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கை நினைவு கூர்ந்து இவர்களை விடுதலை ஆக்குகிறேன். அப்ப ஆபிரகாமோட பண்ணாலே அது யாரோட பண்ண மாதிரி? ஈசாக்கோட பண்ண மாதிரி. ஏன்னா நீ ஆபிரகாமுக்கு பிறந்துட்ட. அப்ப ஆபிரகாமுக்கு பிறந்தா உனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு, ஈசாக்குக்கு பிறந்தா உனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு. இந்த குடும்பத்துல பிறந்ததுனாலே நீ பெரிய ஆளாவ. உன்னை சுத்தி இருக்கிறவன் எவ்வளவு படுமோசமா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோட ஃப்ரெண்டானா அவன் பெரிய ஆளாயிருவான்றார். ஆபிரகாம் எல்லாம் பார்க்கும்போது எதிரிகள் கூட வந்து காம்ப்ரமைஸ் ஆகிவாங்க, கை கொடுத்துக்குவாங்க, நாங்க உங்களோட சேர்ந்துக்கிறேன்னா உங்க தேவன் பெரியவருமாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி கவனன்ட்ல நடக்கும்போது உங்க லைஃபை பார்த்தே சிலர் ஓட மாட்டாங்க, சிலர் வந்து ஒட்டிக்குவாங்க.